ஊர் ஃப்ரெண்டு? நான் திருவாரூர் மாவட்டம் ஃப்ரெண்டு. நீங்கள் எந்த ஊர் ஃப்ரெண்டு? குட்டியாக்கா வணக்கம் சொல்கிறாங்க சூரிய தம்பி. ஹாய் சரண் சகோதரர், வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? சமைச்சிட்டு இருக்கேன். கூரை போட்டாங்களா அன்றைக்கி எங்கள் வீட்டில்? கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. இப்போ தான் கூரை போட்டு முடிஞ்சுது. அதான் இப்போ குளிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துன்னு இருக்கேன் சகோதரர்களே. Bye bye aunty, bye uncle, போயிட்டு வாருங்கள். ஆண்டியா அங்கிளா தெரியலையே. எல்லாரும் ஒரு நாளைக்கு என் வயசுக்கு வர வேண்டியதான். ஏன் ஓம் சூர்யா வணக்கம் சொல்கிறேன் குட்டி பாப்பா. ஃபோன் பண்ணுச்சு. எல்லாம் எல்லாம் சைலண்டாக இருக்கீங்க, யாரும் பேச மாட்டீங்களா? இல்லை சூர்யா, ஆமாம் அப்படிங்கிறாங்க சூர்யா தம்பி. உங்களுக்கு ஏன் சிவகுமார் சிவா, ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்களுக்கு சேட்டை கூடாதுன்னு பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஏன் அந்த அளவுக்கு கொடூரமானவளாலாம்? ஐயோ. Joseph Raj hi, how are you? I am Mannargudi sister. Joseph சகோதரர், I am Thiruvarur Thiruthuraipoondi Thiruthuraipoondi. வாங்க சகோதரர், நல்லா இருக்கீங்களா? ஹலோ வாங்க வெங்கடேஸ்வரன் சகோதரர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஆமாம் சரிங்க குட்டி அக்கா. சொல்லுங்க சொல்லுங்க தம்பி, என்ன ஆச்சு? Like please, like subscriber please friend. Thank you குட்டி பாப்பா. ஹாய் சேஸ், ஹாய்மா செங்கல்பட்டு சகோதரர், வாங்க வணக்கம். ஒரே ஒரு நிமிஷம் அம்மாவோட பேசிட்டு வந்துடுறேன். அம்மா எதுக்கோ கால் பண்ணியிருக்காங்க. இல்லை இல்லை, ஸ்கூல் தான் நாளைக்கு, லீவெல்லாம் இல்லை. யார் சொன்னா லீவுன்னு? லீவ் இல்லை. ஆமாம் குட்டி பாப்பா, காலையிலே.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வணக்கம் அருமை அக்கா. ஹாய்மா. ஹாய் சரண் சகோதரர், வாங்க வணக்கம். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கே. அப்படியா? Thank you Vinodkumar. Below Chengalpattu சகோதரர், இன்னும் சாப்பிடல, சமைச்சிட்டு இருக்கேன், பிறகு தான் சாப்பிடணும். Silent killer, silent killer nice. ஆமாம் சரிங்க. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு விடுமுறை போலக்கா ஆடிக்கிறதுக்கு. ஓ அப்படியா, சரி சரிப்பா. வேறு யாருன்னா மிஸ் பண்ணிட்டேனா? வெங்கடேஸ்வரன் என்ன ஆச்சு? ஹலோ சொல்லிட்டு அதோட அமைதியாயிட்டீங்க. ஆமாம் அக்கா. வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே மலையில் தோறும். ஆமாம் அக்கா. குட்டி பாப்பா இருக்கியா பாப்பா? கண்ணே உனக்கு என்ன கூற சொல்லுவீர். குட்டி அக்கா என்று பூனை பிரியாணி அக்கா. Hi, how are you? வாங்க உஷா சிஸ்டர், ரொம்ப நாள் கழிச்சு லைவ் பக்கம் வந்திருக்கீங்க. கட்டில் இப்படி போட்டு போகிறப்ப நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you, love you, very cute, very cute. Aha. Hi hi அக்கா. ஹாய்டா தங்கம். விஜயராணி ஹாய்மா. இல்லை கழுதி பிரியாணி. வெங்கடேஸ்வரன் சகோதரர் இருக்கீங்களா? தோழா தோழா தோல் கொடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும். I am good. Okay okay sister. ஆமாம் சரிங்க குட்டி அக்கா.